வளர்ந்து வரக்கூடிய இந்த டிஜிட்டல் யுகத்தில் கடுமையான போட்டி நாளுக்கு நாள் நிலவிக் கொண்டே இருக்கிறது, அதிகரித்துக் கொண்டே போகிறது. யார் சாதனையை நிகழ்த்துவது, யார் முந்திக்கொண்டு அந்த சாதனையை நிகழ்த்துவது என்று சொல்லி நாடுகளுக்கு இடையில் கடுமையான போட்டி எல்லா விடயங்களிலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு பக்கம் பொருளாதாரம், மறுபக்கத்தில் தொழில்நுட்பம் என்று சொல்லி இந்த இரண்டிலும் அதிவேகமான சாதனைகளை நிகழ்த்த வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாடுகளும் ஏதோ ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது. இத்தனைக்கும் இடையில் அமெரிக்கா வர்த்தக போரை ஆரம்பித்திருக்கிறது. இந்த வர்த்தக போர் சீனாவை குறிவைத்துத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு பொதுவான கருத்து இருக்க, நீங்கள் என்னதான் செய்து கொள்ளுங்கள், எங்களை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், ஆனால் அமெரிக்காவுக்கு அடிபணிய மாட்டோம் என்று சொல்லி சீனா ஒரு பக்கத்திலே கங்கணம் கட்டி கொண்டு நின்றாலும் அதற்கு எல்லாம், அந்த தைரியத்துக்கு எல்லாமே காரணமாக இருக்கக்கூடியது சீனாவினுடைய இந்த வளர்ச்சி தான். பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு புதிய முயற்சிகளை சீனா தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கிறது. வல்லாதிக்கம் பெற்ற நாடாக தொடர்ந்து முன்னேறிக் கொண்டே இருக்கிறது. ஆரம்ப காலங்களில் தொழில்நுட்பம் என்று சொன்னாலே அதிகப்படியாக இந்த ஜப்பான் நாட்டை பற்றி தான் பேசுவார்கள். அதிகம் அந்த நாட்டிலே வந்து இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் சம்பந்தமாக நிறைய கதைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இப்போது அது போன்ற நாடுகளுக்கும் போட்டியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சீனாவினுடைய முயற்சிகளும் இப்போது ஆச்சரியப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அண்மையில் தான் அதிவேகமாக இயங்கக்கூடிய ஒரு கணனியை வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி ஆச்சரியப்படுத்தி இருந்த சீனா இப்போது இன்னும் ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. உலகினுடைய முதலாவது டென் ஜி இணைய சேவையினை அறிமுகப்படுத்திய நாடு என்கின்ற பெருமை இப்போது சீனாவுக்கு கிடைத்திருக்கிறது. என்னது டென் ஜியா அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் வாயை பிளக்கக்கூடும். ஆனால் இப்போது அதிகப்படியாகவே சில நாடுகள்ல வந்து இந்த ஃபைவ் ஜி இணைய சேவை தான் இருக்கிறது. இதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆனால் ஆறல்ல, ஏழல்ல, எட்டல்ல, ஒன்பதல்ல, இதையெல்லாம் தாண்டி இரண்டு மடங்கு வேகத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது ஃபைவ் ஜியிலே இருந்து அப்படியே ஒரேடியாக சீனா இப்போது டென் ஜி இணைய சேவைக்கு மாறி இருக்கிறது. சீனாவினுடைய ஹுவாவே நிறுவனம், அதேபோல் சீனாவினுடைய யூனிகம் ஆகிய நிறுவனங்கள், இந்த இரண்டு நிறுவனங்களும் இணைந்துதான் இந்த டென் ஜி இணைய சேவையினை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக சீனாவினுடைய தலைநகருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாகாணத்தினுடைய ஒரு மிக முக்கியமான பகுதியில் தான் இந்த சேவை வந்து பரீட்சார்த்தமாக அறிமுகம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏகப்பட்ட வரவேற்பு, அதேபோல் நிறைய நன்மைகளும் கிடைத்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. மிக விரைவாக சீனாவினுடைய அனைத்து மாகாணங்களிலும் இந்த டென் ஜி இணைய சேவையினை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இப்போது சீனா இந்த முயற்சியை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே பதிவிறக்கம் என்று சொல்லி வருகின்ற போது இந்த டென் ஜி இணைய சேவையினுடைய அந்த பதிவிறக்க வேகம் எப்படி இருக்கும் என்று சொல்லி அந்த சேவையை பெற்ற மக்களும் தங்களுடைய சந்தோஷங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அவ்வப்போது உலக நாடுகளுக்கு ஆச்சரியங்களை கொடுத்து முதலாவது நாடாக சில சாதனைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய சீனா எல்லா நாடுகளையும் தாண்டி முதலாவது நாடாக இப்போது டென் ஜி இணைய சேவையினை அறிமுகப்படுத்தி அசத்தி இருக்கிறது.